போதைக்கு அடிமையாகாதே அண்ணே, போதைக்கு அடிமையாகாதே. நம்ம பொழப்பு ரொம்ப கெட்டு போகும், போதைக்கு அடிமையாகாதே.
நாட்டு நலப்பணி திட்டம் NSS national service scheme இன்று சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் எல்லளவும் கூட அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டார்கள். அவ்வாறு யாராவது போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை காப்பாற்றுவோம் தவிர அவர்களை துரத்தி விட மாட்டோம். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட காவல்துறை மதுவிலக்கு ஆயத்துறை காவல் ஆய்வாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய பிரபாதேவி மேடம் அவர்களை உங்கள் சார்பாக மேடைக்கு சிறப்புரையாற்றுவதற்கு.
பொறுப்பை உணர்ந்து நீங்க செயல்பட்டீங்க என்றால் நீங்க உங்களோட வாழ்க்கை எங்கேயோ இருக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க. எல்லாரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நல்லா வாங்க. அம்மா அப்பா தான் கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சாங்க. நம்ம நல்ல நிலைமைக்காய் நம்ம அம்மா அப்பா உயர்த்துவோம், நல்ல ஒரு வீடை கட்டுவோம், நல்லா சம்பாதிப்போம், நல்லா ஒரு நம்ம அண்ணன் தம்பியை பார்த்துக்குவோம், அக்கா தங்கச்சியை பார்த்துக்குவோம், நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்காங்க, நம்ம ஃபேமிலி நீங்க அப்படின்னு உங்களோட பொறுப்பை உணர்ந்துமே நீங்க செயல்படணும். எப்பவுமே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க இது நம்ம பண்றது தப்பா இல்லை நம்ம பண்றது தப்பா சரியா, நம்ம பண்றது வந்து கரெக்டா இல்ல தப்பா அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க செயல்படுத்தி பாருங்க, எல்லாமே உங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கும். புகையிலை, அப்புறம் வந்து ட்ரிங்க்ஸ், இது சம்பந்தமாக தான் உங்கள்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி நான் வந்திருக்கிறேன். தயவு செய்து வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் தான் வந்து இந்த வரக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய சமுதாயத்தில் இருக்கிற ஒரு மாணவ மாணவிகள், அந்த சமுதாயம் வந்து எப்படி இருக்கணுங்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. அப்போ அந்த சமுதாயம் எப்படி இருக்கணுங்கிறத உருவாக்குறது உங்களோட கையில தான் இருக்கு. எல்லாருமே உங்களை வந்து எப்படியோ ஒரு வழியில வந்து ஃபீஸை கடன் வாங்கினாங்களா காசை வாங்கினாங்களா பேரண்ட்ஸு காலேஜில் சேர்த்து விட்டுட்டாங்க. அதில் நீங்கள் நல்லவங்களா இருந்து நல்லவங்களா உருவாக்கி உங்களோட பேரண்ட்ஸ்க்கு உங்கள் பெற்றோர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பையனாக இருந்து ஒரு சிறப்பாக ஒரு கல்லூரியை முடித்து அடுத்து ஒரு வேலைக்கு போகிற காலகட்டத்துக்கு உருவாக்கி கொள்வது நீங்கள் தான்.
உண்மையாகவே காவல்துறையினர் எவ்வளவு அரும்பாடுபட்டு நாட்டை சீர்படுத்த வேண்டும், நன்றாக கொண்டு போக வேண்டும். அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய துறை காவல்துறையினர். போதை பழக்கத்திலிருந்து நான் வெளியே வந்துருவேன், நீங்க நல்லா இருப்பீங்க, 3 வருஷம் நல்லா இருப்பீங்க, கடைசி வரைக்கும் அம்மா அப்பாவை காப்பாத்துவேன், எந்த ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டேன், உங்களை நம்பலாமான்னு கேட்டாங்களா? இப்ப சொல்ல நம்பலாமா? இதுதான் மேடம்.